Hi students, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, அரையாண்டு தேர்வு சயின்ஸோட டென்த்து ஸ்டாண்டர்டோட வீடியோ பார்க்க போகிறோம், மாடல் கொஸ்டின் பேப்பர். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதுலேருந்து மேக்ஸிமம் கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவை. இதிலிருந்து கேட்கலாம், ஏன் இதுலேருந்து மேக்ஸிமம் மார்க் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ வாங்க மேடம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரையாண்டு தேர்வு சயின்ஸு டோட்டல் மார்க் வந்து seventy five seventy five first one word வந்து twelve one word twelve one வேர்டில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பார்க்கலாம், ஒன்று ஒன்றா ரீட் பண்ணலாம். இதோட ஆன்சர் கீ கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் கீ நீங்கள் புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போயிட்டு அதுவும் பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. அதோட ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். சயின்ஸ் மட்டும் ஆன்சர் கீ கிடைக்கல. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் புக்கில் தெரிஞ்சுக்குங்க. Okay friends, first one word, கீழ்கண்டவற்றுள் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? செகண்டு, கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது மூவண மூலக்கூறு? ஃபிஃப்த்து கொஸ்டின், ஹண்ட்ரட் கிலோ நீரில் சோடியம் குளோரைடுடன் கரைதிறன் முப்பத்தி ஆறு kilo twenty five kilo sodium chloride hundred milli litre நீரில் க கரைத்த பிறகு மேலும் எவ்வளவு உப்பை சேர்த்தால் தெவிட்டியது? அதுக்கடுத்து sixth question, C two H five O H plus three O two equal two C O two plus three H two O என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் என்ன? நெக்ஸ்ட், கிரப் சுழற்சி. கிரப் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது என்று கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பத்தாவது, விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் என்ன என்று கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பதினொன்று, பூசா கோமல் என்பது டேஸின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகமாகும். இது பதினொன்று. பன்னெண்டாவது வந்து பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. தைராக்சின், இன்சுலின், பரதார்மோன், வளர்ச்சி ஹார்மோன், இதெல்லாம் இதெல்லாம் ஹார்மோனு, தைராய்டோட ஹார்மோன்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் படித்து அது கரெக்டாக புரிஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து மனசில் நிற்கும். ஸோ படித்து நீங்கள் படித்து புரிஞ்சுக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து Two mark question friends. Seven two mark எழுதணும். இதில் டுவெண்ட்டி டூ வந்து கட்டாய கேள்வி எழுதணும். ஸோ இதை வந்து ஒன்று ஒன்றா நான் படிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் எழுதி நோட் புக்கில் எழுதி அதை நீங்கள் புக்கில் பார்த்து ஈஸியாக படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆ குவிலன்ஸ் மற்றும் குல்லென்ஸ் வேறுபடுத்துக. ஈஸியான கேள்வி. பாயில் விதியை கூறுக. துரு என்பது என்ன? துரு உருவாக்குவதன் சமன்பாட்டை தருக. இது. அதுக்கடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது வந்து ஒரு பழச்சாறின் பிஹெச் மதிப்பு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ். இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும்போது இதன் பிஹெச் மதிப்பு டேஸ் அதிகமாகிறது குறைகிறது. இது வந்து அதிகமாக குறையுமா பார்த்துக்குங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏபிசி மற்றும் டி ஆகிய பாகங்களை அடையாளம் காண்கவும். இதில் இது என்னென்ன பாகத்தோட பேரை கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பதினெட்டு ஒகசாகி துண்டுகள் என்றால் என்ன? புதை உயிர் படிவங்கள் காலத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள இயலும்? பொறுத்துக. மண்ணரிப்பு, உயிரிவாயு, இயற்கை வாயு, பசுமை இல்ல வாயு. இதை மேட்ச் பண்ணி அதை பொறுத்துக. ஒன்றுக்கு ஆறு ஆறு மார்க்கு. அதுக்கடுத்து டுவெண்ட்டி ஒன் திருத்தி எடிட்டர் குறித்தும் அதன் வகைகள் குறித்தும் எழுதுக. கப்பலிலிருந்து அனுப்பப்பட்ட மீயொலியானது கடலின் ஆழத்திற்கு எதிரொலித்து மீண்டும் ஏற்பியை அடைய ஒரு வினாடி எடுத்துக்கொள்கிறது. நீரில் ஒலியின் வேகம் பதினாலு ஐம்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் எனில் கடலின் ஆழம் என்ன? அதை கடலின் ஆழம் அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு இந்த கேள்வி என்ன சொல்கிறது, நம்ம சயின்ஸில் மேக்ஸ் மாரி இருக்கும்ல அந்த கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கடைசி ஃபோர் மார்க் செவன் கேள்வி, ஃபோர் மார்க் கொஸ்டின். இதில் வந்து தேர்ட்டி டூ வந்து கட்டாயம் எழுதணும், அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு போகலாம். ராக்கெட் ஏவுதலை விளக்குக. ஃபஸ்ட்டு கேள்வி. இருபத்தி மூணு. இருபத்தி நாலு எளிய நுண்ணோக்கியின் பயன்பாடுகள் யாவை? எல்இடி விளக்கத்தின் நன்மைகள் பட்டியலிடுக. அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சும் கரையும் சேர்மங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகள் யாவை? வேறுபாடு தருக. காற்றிலுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம். அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியினை படிவ படிநிலைகளை எழுதுக. முப்பது வந்து எய்ட்ஸ் நோய் பரவலை தடுப்பதற்கு தடுப்பு மற்றும் கட்டுப்படுத்தும் படிவங்களை படி படிநிலைகளை எழுதுக. தேர்ட்டி ஒன் மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்ப நுட்பவியலின் முக்கியத்துவத்தை எழுதுக. முப்பத்தி ரெண்டு வந்து கீழ்கண்டவற்றின் நிறையை காண்க. அதுக்கடுத்து வந்து இது இல்லாமல் last seven mark question important. Seven mark கொஸ்டின்னா விட்டுறாதீங்க.
அடுத்து வந்து seven mark question friends. Seven mark கொஸ்டினை வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாது, விட்டுறாதீங்க. அதனால் இதை வந்து கட்டாயம் படித்து தெரிஞ்சுக்கங்க. இது மேக்ஸிமம் உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதில் வந்து தேவையான இடங்களில் படம் வரையணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படம் எங்கெங்கே தேவையோ அது வந்து கட்டாயம் வரையணும். இதில் மதிப்பெண் தனித்தனியாகவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மார்க் எதுக்கு, மூணு மார்க் எதுக்குன்ட்டு. இதில் வந்து அல்லது கேள்வி கொடுத்துருக்காங்க. ஆ இல்லைண்டா ஆண்டு, இது இல்லைண்டா இது எழுதிக்கலாம். தேர்ட்டி ஃபோரில் இது இல்லைண்டா இது எழுதிக்கலாம். தேர்ட்டி ஃபைவ்ல இது இல்லைண்டா இது எழுதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எழுதி இதை படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ உங்களுக்கு நம்ம நீங்கள் என்ன வீடியோ வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ போட்டுடலாம். Okay friends, thank you for வாட்சிங்.